வணக்கம், நான் உங்கள் Maadhu Balaji பேசுகிறேன். என்னோட பிரதர் Crazy Mohan ஜூன் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு மத்தியானம் 2 மணிக்கு காலமானார். இதுக்காக உலகெங்கிலும் நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்காங்க, நிறைய பேர் இரங்கல் தெரிவிச்சிருக்காங்க. நேர்லையும் சரி, ஃபேஸ்புக் மூலியமாக சரி, ட்விட்டர்லையும் சரி, எத்தனையோ பேர் எங்களை கான்டாக்ட் பண்ணி அனுதாபங்களை தெரிவிச்சிருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் முதல்ல என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த பதிவு இப்போ உடனடியாக போகிறதுக்கு காரணம் என்னென்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள்லாம் ரொம்ப சோகத்தில் இருக்கோம், பெரிய ஷாக்கில் இருக்கோம். Because அவர் வியாதி வந்தோ கஷ்டப்பட்டோ சாகலை. அவர் this demise was very very sudden. எங்களுக்கே பெரிய ரூட் ஷாக். 10ஆம் தேதி காலையில் ஒரு 7:30 மணி 7:45க்கு நான் மோகனை மீட் பண்ணேன். வாக்கிங் போயிட்டு வந்து he was very humorous as usual. நல்ல சந்தோஷமாக பேசிட்டு இருந்தார். அவருக்கு சுகர் கிடையாது, பிபி கிடையாது. ராங்காக இன்ஃபர்மேஷன் எல்லாரும் போடுறாங்க, அதெல்லாம் எதுவுமே அவருக்கு கிடையாது. 3 மாதம் முன்னாடி கூட டெஸ்ட் பண்ணியிருக்கோம், அவர் சுகர் பிபி எதுவும் கிடையாது. காலையில் 7:30 மணிக்கு நான் அவரை மீட் பண்ணுறேன், ஹியூமரஸாக பேசியிருந்தார். 9:15 மணிக்கு அவர் யூஸ்வலாக சாப்பிட்ற time, he had his food 9:15. ஒரு 9:45க்கு he called me. Balaji கொஞ்சம் மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது, அடி வயிற்றுல வலிக்கிறது, கொஞ்சம் உடனே வர முடியுமான்னு கேட்டேன். I rush to his house. He was gasping, மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தார். இம்மிடிட்டாக நான் கார் எடுத்துட்டு நேராக காவேரி ஹாஸ்பிட்டல் போனேன். The team of doctors, Doctor Suresh Kumar with his team, they did a wonderful job. Wonderfulனா அதுக்கு மேலே வார்த்தைகள் கிடையாது, அப்படிப்பட்ட ஜாப் they did. 9:45 10 மணிக்கு ஆரம்பித்த ஒர்க்கு கிட்டத்தட்ட 2 மணி வரைக்கும் they tried their level best to bring him back. But it was a massive attack. Fate அந்த மாதிரி டிசைட் பண்ணுறதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நான் உங்கள்கிட்டலாம் கேட்டுக்கிறது என்னன்னா, அவர் வியாதி வந்து சொல்ல போனார், அவருக்கு சுகர் இருந்தது, அவருக்கு பிபி இருந்தது, அவங்க சரியாக கவனிக்கல, டாக்டர் சரியாக கவனிக்கல. தயவு பண்ணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் யாரும் பரப்பாதீங்க, எல்லாமே false news. He was hale and healthy till last. முந்தின நாள் ராத்திரி கூட 12 கவிதை பெருமாள் பேரில் எழுதிட்டு தான் அவர் போயிருக்கார். அதனால அவருக்கு எந்த விதமான வியாதியும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நல்ல ஹேல் அண்ட் ஹெல்த்தியாக இருந்துட்டு போயிருக்கார். It is very sudden. நமக்கு என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து நம்மளை சோகத்தில் ஆழ்த்தணும்னு அவன் கிளம்பி போயிட்டான் சந்தோஷமா, நாம தான் அழுதுட்டு இருக்கோம். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இது பர்சனல் ரிக்வஸ்ட். நான் அப்புறம் டீட்டெயிலாக உங்களுக்குலாம் சொல்கிறேன். இதுதான் என்னோட personal request. He died a very very natural death. It was sudden, that's all. வேற ஒன்றும் இது அர்த்தமே கிடையாது. பிளாக் இருந்திருக்கலாம், என்னவா இருக்கும்னு நமக்கு தெரியாது. But it was sudden. But doctors tried their level best. ஒரு குறையும் சொல்லக்கூடாது டாக்டர்ஸ் பேரில். இதுதான் உங்கள் எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். Thank you very much. I will talk to you in detail later.